உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி தேர்தல் வாக்காளர்களுக்கு அவசர எச்சரிக்கை. சுங்க திணைக்களத்தின் அதிரடி நடவடிக்கை. ஜனாதிபதிக்கு எதிராக அவதூறான மற்றும் தவறான கருத்துக்கள் தொடர்பில் சிஐடிக்கு முறைப்பாடு. கொழும்பில் பரபரப்பு. வீதியில் துரத்தி துரத்தி சுட்டுக் கொல்லப்பட்ட இளைஞன் வெளியான காணொளி. வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் தீ விபத்து. இன்றும் நாளையும் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. 3 மாதங்களில் குவிந்த லஞ்ச ஊழல் முறைப்பாடுகள். போலீஸ் அதிகாரிகள் அறுவர் கைது. சீனாவில் சுற்றுலா படகுகள் கவிழ்ந்ததில் 10 பேர் உயிரிழப்பு.
இனி விரிவான செய்திகள்.
எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல்களில் வாக்களிப்பின் போது வாக்காளர்கள் தவிர்க்க வேண்டிய விடயங்கள் குறித்து தேசிய தேர்தல் ஆணையகம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் கூற்றுப்படி தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளின் புகைப்படம் மற்றும் வீடியோக்களை எடுப்பதை தவிர்க்குமாறு பொதுமக்களுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதன்படி வாக்குச்சாவடிகள் மற்றும் வாக்குச்சீட்டுகளின் புகைப்படங்கள் அல்லது வீடியோக்களை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்க்கவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மொபைல் போன்களை பயன்படுத்துதல், துப்பாக்கிகளை வைத்திருத்தல், புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் அல்லது மது அருந்திவிட்டு வாக்குச்சாவடிக்குள் நுழைதல் ஆகியவை தவறான நடத்தையாக கருதப்படும் என்றும் தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. சுங்கச் சட்டங்களை மீறியதாக கண்டறியப்பட்ட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களின் பெயர்களை பகிரங்கப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை சுங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இலங்கை சுங்கத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பெயர்கள் வெளியிடப்படும். வேண்டுமென்றே வரி ஏய்ப்பை தடுப்பது, அரசாங்க வருவாயை துல்லியமாக சேகரிப்பதை உறுதி செய்வது மற்றும் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி விதிமுறைகளை இன்னும் கண்டிப்பாக அமல்படுத்தப்படுவதை நோக்கமாக கொண்ட ஒரு பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று சுங்கத்துறை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இலங்கை சுங்க ஊடக பேச்சாளரும் கூடுதல் சுங்க பணிப்பாளருமான சிவிலி அருகடவின் கூற்றுப்படி இந்த நடவடிக்கை மோசடி நடைமுறைகளை தடுப்பதற்கும் இறக்குமதியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்களிடையே தன்னார்வ இணக்கத்தை ஊக்குவிப்பதற்கும் நோக்கமாக உள்ளது. இது நாட்டிற்குள்ளேயும் வெளியேயும் சட்டவிரோதமாக பொருட்கள் கொண்டு செல்வதை குறைக்க உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கல்கிசை கடற்கரை வீதியில் இன்று காலை நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் குறித்த இளைஞன் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் 19 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிளில் வந்த 2 அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
துப்பாக்கிச் சூட்டில் இருந்து தப்பிப்பதற்காக கிளை வீதி ஒன்றிலிருந்து பிரதான வீதியை நோக்கி ஓடிய இளைஞனை துரத்தி துரத்தி துப்பாக்கிதாரி சுட்டு படுகொலை செய்துள்ளார். அதிக தூரம் ஓட முடியாது தடுமாறி விழுந்த இளைஞன் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். இது தொடர்பான காணொளி தற்போது வெளியாகியுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் பலத்த காயமடைந்த நபர் களுபோவில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்தானது இன்று காலை 7:30 மணியளவில் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையின் எக்ஸ்ரே இயந்திர அறையினுள் மின்னொழுக்கு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. திடீரென தீ பரவியதனால் எக்ஸ்ரே இயந்திரத்தின் துணை கருவிகள் மற்றும் கணனி தொகுதி உட்பட குளிரூட்டியும் முற்றிலுமாக எரிந்து சேதமாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வாழைச்சேனை போலீசார் விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முன்னிட்டு இன்றும் நாளையும் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்பட உள்ள சகல பாடசாலைகளும் நேற்றைய தினம் உரிய உத்தியோகத்தர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. நாளை மறுதினம் அனைத்து பாடசாலைகளினது கல்வி நடவடிக்கைகள் மீள ஆரம்பிக்கப்படும் என்று கல்வி அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை அனைத்து அரசு மற்றும் தனியார் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் பணிக்குழாமினருக்கும் மாணவர்களுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் முதல் 3 மாதங்களில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு 1250க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஜனவரி 1ஆம் தேதி முதல் மார்ச் 31ஆம் தேதி வரை 1267 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதியில் நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட 24 சோதனை நடவடிக்கைகளில் சந்தேக நபர்கள் 20 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் 6 பேர் போலீஸ் அதிகாரிகள் என்றும் அவர்களில் ஒரு அதிபர், தொழில் அமைச்சின் அதிகாரி, ஒரு கள அதிகாரி மற்றும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரி ஆகியோரும் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக பொது சுகாதார பரிசோதகர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், நீதி அமைச்சில் பணியாற்றும் ஊழியர், இறைவரி திணைக்கள மதிப்பீடு அதிகாரி ஒருவரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வருடத்தில் மாத்திரம் 24 பேருக்கு எதிராக நீதிமன்றங்களில் 21 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு எதிராக அவதூறான மற்றும் தவறான கருத்துக்கள் தொடர்பாக தேசிய லுத்தர் சபையின் முன்னாள் செயற்பாட்டு பணிப்பாளரும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மக்கள் தொடர்பு பணிப்பாளர் நாயகமுமான துசித ஹெல்லலுவுக்கு எதிராக நேற்றிரவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரை பயன்படுத்தி வெளியிடப்பட்ட மேற்படி கருத்துக்கள் ஜனாதிபதியின் நற்பெயருக்கு பாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் துசித ஹெல்லலுவுக்கு மற்றும் அந்த கருத்துக்களை சமூக ஊடகங்களின் வாயிலாக பரப்ப நடவடிக்கை எடுத்த சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் தொடர்பில் துரித விசாரணை நடத்தி சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு இந்த முறைப்பாட்டில் கூறப்பட்டுள்ளது.
ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைவாக அவரின் சட்டத்தரணி அகலங்க உக்பத்வேமினால் இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் சட்டத்தரணி உபுல் குமாரபெருமவும் இதில் இணைந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு சீனாவில் பலத்த காற்று காரணமாக 4 சுற்றுலா படகுகள் கவிழ்ந்ததில் குறைந்தது 10 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் 70 பேர் மீட்கப்பட்டு வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் குய்சோவின் கியான்சி நகரில் உள்ள ஆற்றில் திடீரென்று வீசிய பலத்த காற்று காரணமாக படகுகள் கவிழ்ந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. இதனால் அதில் பயணித்த 84 பேர் நீரில் மூழ்கியதாக அந்நாட்டு ஊடக அறிக்கைகள் தெரிவித்துள்ளன. இன்றைய தினம் காணாமல் போன ஒருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இறப்பு எண்ணிக்கை 9லிருந்து 10ஆக உயர்வடைந்துள்ளது. சீனா தனது வார இறுதி மே தின விடுமுறையை கொண்டாடிய போது இந்த சம்பவம் இடம்பெற்றதாகவும் இது சுற்றுலா பயணத்திற்கான உச்ச பருவமாகவும் கருதப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உள்ளூராட்சி தேர்தல் வாக்காளர்களுக்கு அவசர எச்சரிக்கை. சுங்க திணைக்களத்தின் அதிரடி நடவடிக்கை. ஜனாதிபதிக்கு எதிராக அவதூறான மற்றும் தவறான கருத்துக்கள் தொடர்பில் சிஐடிக்கு முறைப்பாடு. கொழும்பில் பரபரப்பு. வீதியில் துரத்தி துரத்தி சுட்டுக் கொல்லப்பட்ட இளைஞன் வெளியான காணொளி. வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் தீ விபத்து. இன்றும் நாளையும் பாடசாலைகளுக்கு விசேட விடுமுறை. 3 மாதங்களில் குவிந்த லஞ்ச ஊழல் முறைப்பாடுகள். போலீஸ் அதிகாரிகள் அறுவர் கைது. சீனாவில் சுற்றுலா படகுகள் கவிழ்ந்ததில் 10 பேர் உயிரிழப்பு.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.